2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் திமுக கூட்டணியில் பிளவா என்றுதான் இன்றைய பிக் நியூஸ் பகுதியில் பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் 2021ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற்ற போது அப்பொழுது ஒதுக்கிய தொகுதிகள் கொடுத்த இடங்களை இப்போது பெறமாட்டோம், இந்த முறை கூடுதலான இடங்களை பெறுவோம். அப்போது இருந்த சூழல் வேற, இன்னைக்கு இருந்த சூழல் வேற. 2021 எதிர்க்கட்சி கூட்டணியை வெற்றி பெற விடக்கூடாது என்பதற்காக கொடுத்த இடத்த வாங்கிக்கிட்டோம். ஆனால் மிக குறைந்த இடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றில் அதுதான் குறைந்த இடம், இனிமே அது தொடராது. 2026 கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெ. சண்முகம் சொல்லியிருக்கார். இதற்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூராக இருக்கட்டும், அதே போல் சிவகங்கையுடைய எம்பி கார்த்திக் சிதம்பரம், இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க கூடுதல் இடங்களில் காங்கிரஸ் போட்டியிடணும், அது மட்டுமல்ல ஆட்சியிலையும் காங்கிரஸுக்கு பங்கு வேண்டும், கூட்டணி அரசு கூட்டணி ஆட்சி இருக்க வேண்டும், அந்த ஆட்சியில் காங்கிரஸுக்கு பங்கு வேண்டும் என்று அவங்க பேசியிருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan உள்ளிட்ட இரண்டாம் அவர்கள் மட்டும் இல்லை மற்ற தலைவர்களுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற முழக்கத்தை கட்சி தொடங்கலேயும் சொல்லியிருந்தாலும் இப்போ கடந்த சில மாதங்களாக அதை ரொம்ப உரக்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முறையும் எங்களுக்கும் கூடுதல் இடங்களை வேண்டும்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு கட்சி மதிமுக. மதிமுகவுக்கு 2019 2 எம்பி தொகுதியில் நின்னாங்க. ஆனால் 2024 ஒரு எம்பி தொகுதி தான் நின்னாங்க. ஏற்கனவே ஒரு ராஜ்யசபாவும் நின்னாங்க. அப்போ அதுவும் இல்லாத ஒரு சூழலில் அப்போ சட்டப்பேரவையில் அவர்களுக்கு கூடுதல் இடங்கள் வழங்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறதாக அவர்களுடைய தகவல், அங்கேருந்து வர்ற தகவல். இப்போ அவங்களும் கூடுதல் இடங்களை கேட்குறாங்க. இந்த கட்சி மட்டுமல்ல, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர் ஒரு இடத்துல நின்னார் திமுக சின்னத்தில், உதயசூரியன் சின்னத்தில், அவரும் கூடுதல் இடங்களை கேட்கிறார். இப்படி எல்லா கட்சிகளுமே கூடுதல் இடங்களை கேட்கிறாங்க. கேட்பது இயல்பு தான். அது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுகிறப்ப இல்லை இடங்கள் குறித்த பேச்சுவார்த்தை நடக்கிறப்ப பேசலாம். ஆனால் அது இப்போவே பேசுகிறாங்க, இப்போவே பேசுகிறத பொது வெளியிலையும் பேசுகிறாங்க அப்படின்னா இப்போ இந்த செய்தியை யாருக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. இந்த சூழலில் தான் ஒரு மாற்று அணிக்கு அவர்கள் தயாராகிறார்களா? ஏன்னா இன்னும் சில கட்சிகள் அந்த கட்சி கூட்டணியிலேருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பாஜக தலைவர்கள்லாம் சொல்கிற சூழலில் அப்போ திமுக கூட்டணியில் ஒரு பிளவு ஏற்படுகிறதா என்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா இந்த இப்போ நாம் இந்த பேசுகிற இந்த நிகழ்ச்சிக்கு காரணமாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு பெ. சண்முகம் அவர்கள் பேசியதான். என்ன அவர் பேசியிருக்காருங்கிறத பார்த்துட்டு வரலாம்.
இந்த 2021 தேர்தலில் வாங்குற வாக்கை வச்சுக்கிட்டு அதில் வெற்றி பெற்றோமா இல்லையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்கு வங்கியை மதிப்பிடுவதை அது சரியான மதிப்பீடாக இருக்காது. 2026 தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும்.
கூடுதலான எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்கான முறையில் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும். எல்லா தோழமை கட்சிகளுமே ஒவ்வொரு தேர்தலிலும் கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று தான் விரும்புவார்கள். நாங்கள் குறைச்சிக்கிறோன்னு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாருமே அதுதான் கேட்பாங்க. அதுக்கேற்ப திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியுடைய தலைமை என்கிற முறையில் அவர்களை தான் அந்த கோரிக்கைகளை பேச்சுவார்த்தையின் போது பரிசீலித்து ஒரு பொருத்தமான முடிவை அவர்கள் எடுக்க வேண்டும். அது நிச்சயமாக பொருத்தமான முடிவை எடுப்பார்கள். சிபிஎம் கூடுதல் தொகுதியில் போட்டியிடுவது என்பது முக்கியமானது.
எல்லா கூட்டணி கட்சிகளும் கூடுதல் இடங்களை கேட்பது இயல்பு தான் அப்படின்னு பே சண்முகம் சொல்றார். ஆனால் இப்போ கேட்பது அது இயல்பாகவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர். ஏன்னா 2021 அவர்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருந்தது. இப்போ மார்க்சிஸ்ட் அவரே சொல்றாரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய கட்சியினுடைய வரலாற்றில் 2021 தேர்தல்னா ரொம்ப ரொம்ப குறைந்த இடத்துல நின்றது, அது தொடராது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துறாரு. கட்சிக்குள்ளாக நாங்கள் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இப்போ மாநிலங்களவையெல்லாம் பேசினாங்க, இப்போ அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறப்ப ஒரு பிரதான கூட்டணி கட்சியாக இருக்கிற ஒரு கட்சியான அவர்கள் அந்த ஒரு அழுத்தத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கூடுதல் இடங்கள் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றெல்லாம் பொதுவெளியில் உரக்க பேச தொடங்கியிருக்காங்க.
வணக்கம்.
அப்ப இங்க பேசுறாங்கன்னா அங்க பேச முடியாத இங்க பேசுறாங்களா, இல்ல வேறு ஒரு மறைமுக நெருக்கடியை திமுகவுக்கு கொடுக்குறாங்களா?
ஒரு 4.5 ஆண்டு காலமாக இது போன்ற எந்த கோரிக்கையும் வைக்காம, பொதுவா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன ஒரு நகைச்சுவைன்னா, இதுவரையிலும் கடந்த ஒரு 50-60 ஆண்டு கால தமிழ்நாட்டோட தேர்தல் பார்த்தோம்னா, ஒரு 6 மாத தேர்தலுக்கு 6 மாத காலத்துக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே கடுமையா விமர்சனம் பண்ணிக்குவாங்க. அதுக்கு பிறகு 6 மாச காலம் தேர்தலுக்கு முன்பாக அமைதியாயிருவாங்க. என்ன காரணம்னா, அந்த தேர்தல் நேரத்துல யார் வேணாலும் கூட்டணி மாறுவாங்க, அதனால வந்து யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. தேர்தல் கூட்டணி முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு 6 மாத காலத்திற்கு வந்து அமைதியா இருப்பாங்க. அப்புறமா வெளியில வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது பேர் ஹனிமூன் டேன்னு பேரு. அது ஒரு தேனிலவு காலம்னு சொல்லுவாங்க அரசியல்ல. ஆனா கடந்த 2021ல இருந்து இடதுசாரிகளும், குறிப்பாக நம்ம சிபிஎம், சிபிஐ இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் வீட்டு மாப்பிள்ளை போலவே வந்து அறிவாலயத்திலே தங்கிட்டாங்க. அவங்க இப்ப வந்து திடீர்னு பேசுறதா வந்து வியப்பா இருக்கு. நீங்க வந்து வெளியில வந்துட்டு அப்புறமா போய் பேசினா கூட வந்து ஒத்துக்கலாம், உள்ளேயே இருந்துட்டு இருக்கிறீங்க அதே குடும்பத்தோட. இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் அறிவாலயத்திலேயே வந்து 3 அறைகளை ஒதுக்கி கொடுத்துடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து தொகுதியை வந்து கூடுதல் கேட்கறங்கிறது ஒன்னே ஒண்ணு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக சரிங்க கூடுதல் தொகுதி கொடுக்குறோம், ஆனா நீங்க வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் போகும். அதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. இது ரொம்ப வேடிக்கையானது. இடதுசாரிகள்னா ஒரு காலத்துல 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கிராமத்துல ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக கூட வந்து ஒரு 10 பேரா அது வந்து செங்கொடி பிடிச்சிட்டு நிற்பாங்க. அது போல இல்ல.
விடுதலை சிறுத்தைகள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது எந்த கிராமத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்டாலும் நிற்பாங்க, அது போல இல்ல. அவங்களாம் அறிவாலயத்தினுடைய கொத்தடிமைகளாக மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறத அதை காமிக்குது. இது சும்மா ஒரு அரசியல் இதுக்காக பண்றது. அதாவது வந்து என்னன்னா, எம்மை பொறுத்தவரையிலும் தனிப்பட்ட முறையில் என்னோட கருத்து என்னன்னா, இவர்கள் தொடர்ந்து திமுகவை இனிமேல் இருக்க முடியாது என்ற நிலைமை வந்தபோது அதிமுக கூட்டணிக்கு வர விரும்புகிறார்கள். அதிமுக கூட்டணி வர விரும்புகிற காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு அமித்ஷா வந்த நேரத்தில் வந்து edappadipalanisamy வந்து போய் சந்தித்த போது சந்திச்சாரு. edappadipalanisamy எதையுமே அறிவிக்கல. ஆனா அந்த நேரத்துல வந்து அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 நாட்களாக வந்து 20 நாட்களாக அதற்கு பிறகு அச்சச்சோ பாஜகவோட போய் சேர்ந்துட்டாங்களே, பாஜகவோட போய் சேர்ந்துட்டாங்களே அதிமுக என்பதாக புலம்பிக் கொண்டதனுடைய அடிப்படை என்னன்னா, இனிமேல் திமுகவில் இவர்கள் இருக்க முடியாது, அதனால் அங்க போகணும், அங்க போனா பாஜக இருக்கு, அதனால ஐயா பாஜக ஒதுக்கி விடுங்க, நாங்கெல்லாம் அங்க வரணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பாணையை தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம அழைப்பு இல்ல, ஒரு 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 வேண்டுகோளா நம்ம பார்க்கிறோம்.
விஸ்வா, நீங்க திமுகவுடைய கொத்தடிமைகள் போல் இந்த கட்சிகள் மாறிவிட்டன, விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ கொத்தடிமைகள் போல மாறி இருக்கிற கட்சிகள் இப்போ கூடுதல் இடங்கள் கேட்பது என்பது அவங்கள மீறுறது மாதிரி தானே, அது முரணா இருக்க ரெண்டும்.
மீற மாதிரி இல்ல, என்னைய வெளியே அனுப்புங்கன்னு பொருளை தான், வேற ஒன்றும் இல்ல. நீங்க வந்து நான் கூடுதல் இடம் கேட்கும் போது அப்பா உங்களுக்கு கூடுதல் இடம்லாம் கொடுக்க முடியாது, உங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் என்னன்னு கேட்பாங்க இல்லைங்களாங்க. உங்களுடைய வாக்கு சதவீதம் ஏதாவது முன்னேறிக்கா? நீங்க 2021 அதுக்கு அதே போல 2024 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு விசிகனுடைய வாக்கு வங்கி ஏதாவது உயர்ந்திருக்கா? ஏன்னா உளவுத்துறை ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதமுமே கணக்கெடுப்பாங்க. அப்படி ஏதாவது வந்து உயர்ந்திருக்கான்னு பார்த்தா இல்ல. கம்யூனிஸ்டுடைய வந்து வாக்கு வங்கி உயர்ந்திருக்கானே இல்ல, அதே மாதிரிதான் இருக்குது. அப்ப இவங்க கேட்கறது எதுக்காகன்னா தங்களுடைய பலம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்து எப்படியாவது அவனை கழட்டி விட்டுருங்கிறதுக்காக தான் கேட்கறாங்க அவங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு அரசியல் விமர்சகர் நந்தகுமார் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் இடங்கள் என்றெல்லாம் இன்னும் 10 மாத காலம் இருக்கையிலே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு முன்னாடியே பேச வேண்டிய காரணம் என்ன? ஒன்று, அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு பொது வெளியில பேசுறாங்களா? அரங்கத்திற்குள் பேச வேண்டிய சில விஷயங்களை கூட இன்றைக்கு பொது வெளியில் பேசுவது என்பது ஏதேனும் அவர்களுக்கு நிர்பந்தமா, இல்லை நிர்பந்தத்தை திமுகவுக்கு கொடுக்குறாங்களா?
இந்த கடந்த ஒரு 4 ஆண்டுகளாவே கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில இருந்தாலும் அவங்க எப்பயும் எழுப்பக்கூடிய மாதிரி மக்கள் நலனுக்காக அவங்க எழுப்பிய குரலினுடைய சத்தம் ஓசை வந்து ரொம்ப குறைவான ஓசை. அந்த அதிருப்தி வந்து மக்கள்கிட்டயே இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க திமுக கூட்டணியிலேயே தொடர்ந்து பயணிச்சுட்டு வந்தனால அவங்க எப்படி வந்து ஒரு காதலன் காதலி கிட்ட கோவிச்சுக்கிறது வந்து ஒரு பொய் கோபமோ அந்த மாதிரி அப்பப்ப வந்து இவங்க திமுக மேல அவங்க ஆட்சியில நடக்கக்கூடிய சில அவலங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பொய் போராட்டம் மாதிரி இல்ல ஒரு பொய் எதிர்ப்பு குரல் தான் வந்துகிட்டு இருக்கு. அதோட இன்னைக்கு அதனால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து இந்த அதிகமான சீட்டு கேட்கிற அளவுக்கு அவங்களுடைய செல்வாக்கு தமிழ்நாட்டுல உயர்ந்திருக்கா அப்படின்னா இல்ல. ஆனா அதுக்கு மீறி அவங்க வந்து இன்னைக்கு சீட்டு வந்து எங்களுக்கு அதிகமா வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, திமுக இன்னைக்கு பலகீனமா இருக்கு. திமுக பலகீனமா இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில கட்டாயமா இன்னைக்கு நம்ம சீட்டு வந்து அதிகமா கேட்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு நிலைப்பாடா மாறுது. அவங்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பமும் கூட. காரணம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் ஒரு 4 முனை போட்டியாக, அதாவது 5 முனை போட்டியாக இருந்தபோது கட்டாயமா திமுகக்கு தான் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறனால எல்லாருமே அமைதியா இருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கூட அப்பப்ப அவங்களுடைய கட்சி தொண்டர்கள்லாம் 25 சீட்டு வேணும், 10 சீட்டு வேணும், டபுள் டிஜிட்டுக்கு மேல கீழேனாக்கா எங்களுடைய தலைவர் வேண்டாம், அதை சொல்றதுக்கு வேண்டாம்னு சொல்றதுக்கு நானே போதும்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ ஆளூர் சாலவாஸ் கூட இதெல்லாம் பொது வெளியில ஒரு இன்டர்வியூல பேசினதெல்லாம் நமக்கு அப்பட்டமா பேசினதெல்லாம் தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்டுகளும் அந்த வாய்ஸை உயர்த்தும் போது இப்ப காரணம் என்னன்னா, இன்னைக்கு இன்னொரு பக்கம் பிரிந்து கிடந்த பாரதிய ஜனதா அண்ணா திமுக ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணி அங்க அமைக்கும் போது இன்னைக்கு திமுகக்கு இந்த கூட்டணி கட்சிகள் இல்லாம இந்த 2026 தேர்தலை சந்திச்சா அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுங்கிற அந்த ஒரு யதார்த்த நிலைமை புரிஞ்சனால இந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து சீட்டை கேட்கலன்னா என்ன பண்றது? ஏன்னா அவரு சண்முகமே என்ன, நீங்க நம்ம வரலாறு எடுத்து பார்க்கும்போது போன தடவை 2021 சட்டசபை தேர்தல் உடன்பாட்டுல வந்து கூட்டணி உடன்பாட்டுல கையெழுத்திட்டது வந்து மார்க்சிஸ்ட் கட்சி தான் கடைசி கட்சி. ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த 6 சீட்டுக்கு வந்து அவங்க உடன்பாடே இல்லை. ஆனா அப்பயும் வந்து திமுக வந்து இல்ல பாரதிய ஜனதா பாரதிய ஜனதான்னு அந்த பயமுறுத்தலை காமிச்சு, இல்ல நீங்க வந்து வரணும், இன்னைக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகள் ஆன்டி இன்கம்பன்சி admk மேல இருக்கு, அதனால நம்ம கண்டிப்பா இந்த வாய்ப்பை விடக்கூடாது, ஜெயிக்கணுங்கும் போது அப்ப அன்னைக்கு திமுகக்கும் வந்து அந்த வெற்றி வாய்ப்பு இருந்தனால வேற வழி இல்லாம அவங்க அந்த 6 தொகுதிக்கு வந்து கையெழுத்து போட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. ஆனா அவங்க வந்து ஹாப்பியாவே இல்லை, கடைசி கையெழுத்து அவங்களது தான் கூட்டணியில. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப இருந்தே வந்து அவங்களுக்கு ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு. கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே பெருசா ஹாப்பியா இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. எல்லா கட்சியுமே அவங்கவுங்களுடைய மீட்டிங், அவங்கவுங்களுடைய பிரச்சாரத்தின் போதெல்லாம் இந்த மாதிரி பல அவங்களுக்கு முரண்பட்ட கருத்துக்கள் இருந்துச்சு. ஆனா எதிரணி வந்து வலுவா இல்லாதனால அப்பப்ப கடைசியில எல்லா என்னதான் எல்லாம் ஒரு எதிர்ப்பு குரல் தெரிவிச்சாலும் கடைசியில இல்ல இல்ல தினமும் காலையில வந்து எந்திரிச்ச உடனே பல்லு விளக்குற மாதிரி நாங்க கூட்டணி இன்டாக்டா தான் இருக்கு, கூட்டணி ஒன்னாதான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அந்த அதிமுக பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி அமைஞ்சு அந்த அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாமே மறுபடியும் அங்கேயே வலுவா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால இன்னைக்கு திமுகவுக்கு கூட்டணி தேவைங்கிறது அதீதமான தேவை இன்னைக்கு திமுகவுக்கு தேவைப்படுது. அந்த ஒரு யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த குரலை எழுப்பியிருக்காங்க.
நன்றி
அவங்களும் குறைஞ்சது ஒரு 10 சீட்டு நாச்சுக்கு வேணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியுது நமக்கு.
நன்றி திரு நந்தகுமார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். சார்,
வணக்கம் மகேஷ். வணக்கம் மகேஷ்.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இன்றைக்கு கூடுதல் இடங்களை தேர்தல் நேரத்தில் கேட்பது இயல்புதான். ஆனால் அது ரொம்ப முன்கூட்டியே கேட்கிறாங்க. ரெண்டாவது அவர் சொல்லுகிற கருத்து, இப்போ திமுக தனித்து நின்றெல்லாம் வெற்றி பெற முடியாது என்றெல்லாம் சொல்வதும், வாக்குறுதிகளை எல்லாம் சொன்ன வாக்குறுதிகளை 2021 சொன்ன வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றலை, அதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதும், இந்த கட்சிகள் பலம் பெற்று வருகிறா இல்லையா என்கிற கேள்வியை தாண்டி திமுக ரொம்ப பலகீனமா இருக்கு, அந்த பலகீனத்தை கூட்டணி கட்சிகள் பயன்படுத்த பார்க்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
மகேஷ், என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு அணி அப்படின்னு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்ல இருக்கிற ஆட்கள் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது திமுகவா இருக்கட்டும், அண்ணா திமுக. மூன்றாவது அணி அப்படின்னு ஒரு வாய்ப்பு வருது, vijay இருக்கார், மூன்றாவது ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதனால என்ன நினைக்கிறேன், அது அதிமுக கூட்டணியிலையும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு, திமுக கூட்டணியிலையும் சில சில கருத்து வேறுபாடுகள், ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதுன்னு நான் பாக்குறேன் மகேஷ். அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு கம்யூனிஸ்ட் சிபிஎம் வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்னுமே நீங்க அதிமுக பாஜக கூட்டணியிலையும் கூட சில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னா, நான் என்னைய பொறுத்த வரைக்கும் இருமுனை போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா இரு தரப்புமே தங்களுக்குள்ள சமாதானமாகி ரெண்டு பேரும் ஆட்டாகி போயிட்டே இருப்பாங்க. தேர்ட் ஆப்ஷன் ஒன்று வருது, நம்மளுக்கு இன்னொரு வாய்ப்பு வருது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சில சிலப்பு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுது அப்படின்னு நான் பாக்குறேன்.
இல்ல அப்படியே சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, 2021 தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி மீதான இயல்பான ஒரு அதிருப்தி இருந்தது. அப்ப வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்ததுனால கொடுக்கிற எத்தனை இடத்துல நின்னாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க குறைந்த எண்ணிக்கை கூட ஒத்துக்கிட்டோம். ஆனா 2026 தேர்தல் களம் அப்படி இல்லை. வெற்றி வாய்ப்பு என்பது ரொம்ப 2021 ஒப்பிட்டு பார்க்கிறப்ப சரியா இல்லை, சாதகமா இல்லை. அதனால கூடுதல் இடங்களையாவது கேட்டு பெறுவோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற அந்த அனுமானத்துக்கான ரொம்ப ஏர்லியரா நான் ஃபீல் பண்றேன். நீங்க வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம பேசணும், டிஸ்கஸ் பண்ணோம், ஒரு அதிருப்தி ஆயிருக்கு, சீட் ஷேரிங்ல பிரச்சனைகள் இருக்கு, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி ஆட்சி மீதான ஒரு அதிருப்தி இதெல்லாம் வெளிப்பாடு அப்படின்னு வருதுன்னா ரைட், பரவாயில்ல. பட் இப்ப ரொம்ப 10 மாசம்ங்கிறது ரொம்ப அதிகம், முன்னாடியே நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்றோம். அதனால நான் சொல்றேன், என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ கூட்டணி கட்சிகள் ஒரு சில சில சலசலப்புக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாவது அணி நம்மளுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறதுனால தான் அவங்க சும்மா வந்து ஒரு லைட்டா சில சில வார்த்தைகளை விட்டு பாக்குறாங்க, போட்டு பார்க்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மதி.
நன்றி செந்தில், உங்க இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மீண்டும் எஸ் மகாதேவன் மூத்த பத்திரிகையாளர் இருந்திருக்கார். சார், டிவி சவுண்டை மியூட் பண்ணிட்டு தொடருங்க. நீங்க
வணக்கம் மகேந்திரன்.
இப்ப தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களுக்கு முன்பாகவே திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் திமுகவுக்கு ஒரு நிர்பந்தத்தை, அழுத்தத்தை கொடுக்கிறதா?
ஆமா ஆமா.
2026க்குள்ள திமுக கூட்டணிக்குள் ஒரு பிளவு ஏற்பட்டு விடுமா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மூத்த பத்திரிகையாளர் உங்கள் பார்வை.
மொத்தத்துல இந்த இத்தனை கட்சிகள் இவ்வளவு டிமாண்ட் வச்சு திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குதுன்னு சொல்ல முடியாட்டாலும் எரியிற வீட்டுல பிடுங்கினது வர லாபங்கிற மாதிரி திமுக ஒரு சர்க்கல்ல இருக்கு. பல காரணங்கள் சொல்றாங்க. அந்த நிலையில அதிகம் கேட்டா கிடைக்குமோ, அது எத்தனை மாசத்துக்கு முன்னால் ஆனாலும் சரி. இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை என்னன்னா, மக்கள் கவனத்தை மற்ற எல்லா விஷயங்கள்ல இருந்தும், லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், மற்றபடி எத்தனையோ விதமான மக்களுக்கு கஷ்டங்கள், இதிலிருந்து சில மாதங்கள் வரை மக்களுடைய கவனத்தை இந்த தேர்தல் போட்டா போட்டியில ஈடுபடுத்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனையால இத்தனை மாசத்துக்கு முன்னாலேயே எல்லாருமா சேர்ந்து நாடகங்களை அரங்கேற்ற தொடங்கி இருக்கிறாங்களோ. இதெல்லாம் சாதாரண மனிதர்களுடைய சந்தேகம், அவ்வளவுதான். அதெல்லாம் தவிர இப்ப கர்ணனுடைய நிலையில இருக்கு திமுக. கர்ணன் வந்து ரொம்ப அமோகமா தானம் கொடுத்துட்டு இருந்த நேரத்துல கேட்காம கிருஷ்ணன் எப்ப கேட்பாருன்னா, தர்மம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக கடைசியில அடிபட்டு கிடக்கிற கர்ணன்ட்ட வந்து கேட்பார். அந்த மாதிரியான நிலைமையில இப்ப திமுக இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பாருங்களேன், இப்ப இது வரைக்கும் பட்டியல் போட்ட அத்தனை டிமாண்டுகளையும் வச்சு பாருங்களேன், 114 இடம் திமுகவுக்கு மிஞ்சுமா, அதாவது பங்கு போடுறதுக்கு அப்படின்னு சந்தேகமாக இருக்குது. அதனால அதுக்கு எல்லாத்துக்கும் சிகரம் வச்சாப்புல இந்த திமுகவுடைய அந்த கர்ணன் நிலைமை ஏன் அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு முருகன், எல் முருகன் அவர்கள் ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கார், திமுகவுக்கு தேதி குறிச்சாச்சு அப்படின்னு. அதுக்கு பல பேர் பல அர்த்தம் சொல்ல முடியும். நயினார் நாகேந்திரன் அவங்க கூட இன்னொன்னு சொல்லியிருக்கார், திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி அதோடு பேசுறீங்களான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு எந்த கட்சிங்கிறத சொல்லலை. இதெல்லாம் இப்போ இன்னைய மத்தியான டெவலப்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிலைமையில தான் இருக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுடைய இன்றைய நிலை. அதனால இந்த எரியிற வீட்டுல பிடிங்கிறது லாபங்கிறதுக்கு பல காரணங்கள் வேற சேர்ந்துக்கிட்டே இருக்கு. bjp சொன்ன இந்த நயினார் நாகேந்திரன் தகவல் அதெல்லாம் தவிர vijay பத்தி சில பேர் சொல்றாங்க. ஆனா vijay அவர் வந்து எங்க வீட்டு பையன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அம்மா இருக்காங்க தமிழக அரசியல்ல. அப்படின்னா அந்த பையனை அவங்க எங்க அழைச்சிட்டு போனாலும் வருவாங்க போல் இருக்கு. அவங்க எங்க போறாங்க அதுதான் அடுத்த கேள்வி. அதனால இந்த தேமுதிக, vijay கட்சி, இந்த மாதிரி இன்னும் வாசல்ல நிக்கிற பல கட்சிகள், இவங்கெல்லாம் உள்ள இருக்கிற கட்சிகள், இது வரைக்கும் நீங்க பட்டியல் போட்டவங்க, இப்படி பல விதங்கள்ல இந்த நாடகங்கள் நடக்குது அப்படிதான் பல பேருக்கும் சந்தேகம்.
தேமுதிக சொல்றீங்க. நன்றி
இந்த நிலைமையில தான் நீங்க சொன்ன அத்தனை விஷயமும் நடக்குது. ஏன் சீக்கிரங்கிற கேள்விக்கு பதில் இதுதான்.
நன்றி நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி.
நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நீங்க அரசியல் அனுபவத்திலே நிறைய பார்த்திருப்பீங்க.
வணக்கம் வணக்கம் சகோதரா.
தேர்தல் களம், தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு 10 மாசத்துக்கு முன்னாடியே இப்படி கூடுதல் இடங்கள் எல்லாம் பேசுறதும், கூட்டணி கட்சியிலே ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிற ஒரு கட்சி நீங்க சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுங்க அப்படின்னு கேட்கறதும், தனித்து நின்று திமுக வெற்றி பெற முடியாது, கூட்டணியுடைய அவசியம் தேவை என்றெல்லாம் சொல்வதும் எதை சார் வெளிப்படுத்துகின்றது?
தமிழ்நாட்டிலே 2026 சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு அரசியல் கட்சிகளையும் தாண்டி இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிற அத்தனை கட்சிகளுக்குமே கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் வந்துவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுல காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே கூட்டணி ஆட்சி என்பதை 2026 தேர்தலில் நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துற போது கேட்கணும்னு டெல்லி தலைமைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள் கடிதம் எழுதியிருக்காங்க. பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல செல்வ பெருந்தகை உள்ளிட்ட பலரும் கூட்டணி ஆட்சியால் அமைந்தால் நல்லதுதான். 1980ஆம் ஆண்டிலேயே இந்திரா காங்கிரஸ் அதிமுக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி என்கிற கான்செப்டை கலைஞர் காலத்திலேயே கொண்டு வந்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரியான கருத்தாக்கம் காங்கிரஸ் வட்டாரத்துல வந்துருச்சு. விடுதலை சிறுத்தைகளுமே நாங்க தொடக்க முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த மனநிலைக்கு வந்து இப்போ என்ன வந்துருச்சுன்னா, கூடுதல் இடங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிக, மதிமுக அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த தேர்தலில் எங்களுக்கு கூடுதல் இடங்கள் வேண்டும். 6 6 தொகுதிகள் என்று போன முறை எங்களை அடக்கிட்டீங்க, இந்த முறை இரட்டை இலக்கம் வேண்டும் என்று ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை விட கூடுதலான தொகுதிகள்ல சுமார் 15 தொகுதிகள் வரைக்கும் பொது உடைமை கட்சி போட்டிட்டு இருக்கு. சுமார் 20-21 தொகுதிகளில் மதிமுக போட்டி இருக்கு. 10-12 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் போட்டிக்கிட்டு இருக்கு கடந்த தேர்தல்கள்ல. அப்ப இவங்க 6ஓட இந்த முறை 2021 அடக்கிட்டாங்க. 25ல அது முடியாது, கூடுதல் இனம் வேணுங்கிறது தான் சிபிஎம் சண்முகம், சிசிகா கூட கூடுதல் இடங்கள் கேட்போம்னு பல இடங்கள்ல அந்த நிர்வாகிகள் பேசுறாங்க. thirumavalavan உமே அதை சொல்றாரு. எனவே இந்த நெருக்கடி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போது ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நாம பார்க்கிறோம். அதே மாதிரி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் கூட்டணி ஆட்சி என்டிஏ தலைமையில இன்றைக்கு திரு நயினார் நாகேந்திரன் கருத்து கூட பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பழனிசாமி தலைமையில கூட்டணி ஆட்சி அப்படின்றாங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியுமே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. தேமுதிகவும் கூட்டணி அமைகிறது நல்லது, கூட்டணி ஆட்சி அப்படின்னு நல்லது. எனவே இந்த கூட்டணி ஆட்சி என்பதும் கூடுதல் இடங்களை பெற வேண்டும் என்பதும் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இருக்கு. அது எந்த அளவிற்கு சாத்தியப்படுகிறது நம்ம போக போக தான் தெரியும் சகோதரர்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி நன்றி.
நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் நம்பி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார், இந்த தேர்தலுக்கு இவ்வளவு முன்னாடியே கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் தெரிவித்து வர்ற கருத்து திமுக பலகீனமாக இருப்பதை காட்டுதா, இல்ல ஆட்சி மீது அதிருப்தியை காட்டுதா, சொன்ன வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றவில்லை என்கிற ஒரு நிலையை காட்டுகிறதா?
சொல்லுங்கம்மா. நீங்க சொன்ன மூணையுமே காட்டுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வார்த்தைகள் எதையும் நிறைவேற்றவில்லை. ஏன்னா சண்முகமே 98.5% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இது முதல் விஷயம். ஆட்சி மீது அதிருப்தி இருக்கிறதானா கண்ணா பின்னா, அதாவது எந்த பாஷையினாலும் சொல்லலாம், குண்டக்க மண்டக்க இருக்கு, கண்ணா பின்னான்னு இருக்கு அப்படின்லாம் வார்த்தைகள் எந்த வார்த்தைகள்னாலும் சொல்லலாம், அவ்வளவு அதிருப்தி இருக்கு. அப்போ ஆட்சியை பத்தி பயம் இருக்கா? திமுக தரம் தாழ்ந்து இருக்கிறதா, அதனுடைய இது வீழ்ச்சியை நோக்கி போகிறதா என்று கேட்டால் வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஆகையினால இந்த நேரத்துல திமுகவை எப்படி உரித்து எடுக்கலாம், திமுகலேருந்து எவ்வளவு ஆதாயம் பெறலாம் அப்படிங்கிற எண்ணம் இயல்பாக கூட்டணி கட்சிகளுக்கு வந்திருக்கு. எப்படா எல்லாருமே அந்த ரத்தத்தை எப்ப உறிஞ்சிருந்தானே காத்துட்டு இருப்பாங்கல்ல. ஏன்னா இத்தனை நாள் இவங்க ரத்தத்தை உறிஞ்சிதானே அவங்க இருந்தாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இல்ல. நீ என்னுடைய ரத்தத்தை உறிஞ்சும் போது நான் எனக்கு வாய்ப்பு வரும்போது உன்னுடைய ரத்தத்தை நானும் உறிஞ்சுவேன். இதுதானே, இதுக்கு பேர் தான் கூட்டணி தர்மம் அவங்கள பொறுத்தளவுல. ஆனா திமுகவுக்குள்ள பயம் என்ன என்றால், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி வருமா வராதா என்பது ஒரு கேள்விக்குறி. ஆனால் நாளைக்கு ஏதாவது வந்து விட்டால், அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டா, ஏன்னா இதுவரைக்கும் அவங்க கூட்டணியில சவாரி பண்ணி ஆட்சிக்கு வந்தாலும் யாரையும் சேர்த்து கொண்டதில்லை அரசாங்கத்தில். அந்த பயம் திமுகவுக்கு இருக்கிறது. இப்ப சண்முகம் என்ன சொல்றாரு, நாங்க இதெல்லாம் அந்த காலம், நாங்க அதிகமா கேட்க போறோங்கிறார். 6 6 12 அப்படின்னா அதுல நாங்க ஆறுவதில்லை, எங்களுக்கு ஆறுதல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சண்முகத்துக்கும் பாலகிருஷ்ணனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. பாலகிருஷ்ணன் ஏதாவது சொன்னார்னா இவங்க உடனடியாக கட்டுரை எழுத முடியும், முரசொலியில அவரை எடுத்து கேலி பண்ண முடியும், அவரை கண்டிக்க முடியும், அவருடைய வாழ்க்கை முடியும். சண்முகம் அப்படி இல்லை. அவருடைய இதை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராடித்தான் வந்திருக்கிறார். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை எடுத்த பிறகு தொடர்ந்து திமுகவை விமர்சித்துத்தான் வருகிறார். மற்றவங்களை அடக்கின மாதிரி இவர் அடக்க முடியவில்லை என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான பார்வை என்னன்னா, இப்ப திருமா இருக்கிறார், சண்முகம் இருக்கிறார், செல்வ பெருந்தகை இருக்கிறார் என்றால் இவங்க எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த பொதுவான விஷயத்தை வைத்துட்டு திமுகவை இவங்கள் சமூக நீதி என்று மிரட்டுகிறார்களா என்று கேட்டால் அதையும் இல்லை என்று சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதனால திமுக கூட்டணிக்கு ஆபத்து இருக்கிறதா, கூட்டணி உடைந்து விடுமா அப்படி கேட்டா இப்ப அதை சொல்ல முடியாது. ஆனா ஒரே ஒரு விஷயம், இவர்கள் நம்ப தகுந்தவர்களா? திருமாவோ சண்முகமோ இல்ல செல்வ பெருந்தகையோ நம்ப தகுந்தவர்களா அப்படின்னு கேட்டா இல்லை என்பதுதான் பதில்.
நன்றி
இவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தா இவங்க அடங்கி போவார்களான அடங்கி போவார்கள். இப்போ thirumavalavan என்னுடைய ஒரே ஒரு ஆலோசனை திருமாவுக்கு என்ன என்றால், சார் நீங்க சீட்டை அதிகமா கேட்கறதுக்கு பதிலாக கொஞ்சம் சமூக நீதி சமூக அந்தஸ்துன்னு கேட்கிறீங்களே, எங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் வேண்டாம், நல்ல சேர் போடுங்கன்னு முதல்ல அதை உறுதி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க சீட்டை கேளுங்க.
நன்றி
சீட்டு வந்தால் பிளாஸ்டிக் சேர் போயிரும் என்பதெல்லாம் மாயை. அதனால திருமா சுயமரியாதை என்று சொன்னால் அதைத்தான் முதல்ல கேட்கணும். அதை விட்டுட்டு எங்களுக்கும் அந்த ஆசை இருக்கிறது, ஆனால் திமுகவை விட்டால் வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றது என்ன மாதிரி அடிமைத்தனம் என்று எனக்கு புரியவில்லை.
நன்றி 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 திரு நம்பி நாராயணன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெ. சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan, இவர்கள் மூவருமே சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு திமுகவை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் இடத்தை பெறுவது மட்டும்தான் இவர்களுடைய இலக்காக இருக்கு. அதற்காக திமுகவை மிரட்டுகிறார்கள். திமுக அந்த அளவிற்கு பலகீனமாகவும் இருக்கிறது. திமுகவினுடைய பலகீனத்தை இந்த கூட்டணி கட்சிகள் பயன்படுத்தி கொள்கின்றன. அதற்காகத்தான் இது போன்ற பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நம்மோடு இந்த நேரலையிலே இணைந்த மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் சொன்ன கருத்தாக இருக்கிறது. திமுக கூட்டணி 2026 வரை இந்த கட்சி இப்போது இருக்கிற கட்சிகளெல்லாம் தொடருமா, கூட்டணியிலே பிளவு ஏற்படுமா என்பதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களிலே பார்க்கலாம். மீண்டும் ஒரு பேசுபொருளோடு பிக் நியூஸ் பகுதியில் சந்திப்போம்.